Hello friends, welcome to newstamilonline. நீங்க நள்ளிரவுல சூரியன் மறையாம இருக்கக்கூடிய நாடுகளை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க, உலகத்தோட சில குறிப்பிட்ட இடங்கள்ல சூரியன் தன்னோட திசையை மாற்றாம தொடர்ந்து ஒளி வீசிக்கொண்டே இருக்குமா. norway, iceland, canada, Sweden மற்றும் பின்லாந்து போன்ற இடங்கள்ல இது போன்ற அதிசயங்களை காண முடியும். இந்த பகுதிகளை நள்ளிரவு சூரியனோட நிலம் அப்படின்னு அழைக்கப்படுது. அங்கெல்லாம் கோடை காலத்துல பல நாட்களுக்கு சூரியன் மறையிறதே இல்லையா. இந்த இடங்களுக்கெல்லாம் நீங்க சுற்றுலா போனா இரவுல சூரியன் காணக்கூடிய அதிசயத்தை நீங்க பார்க்கலாம். நார்வேயோட அழகான பகுதிகள் மற்றும் அதுல வாழக்கூடிய தமிழ் மக்களோட வாழ்க்கை முறைகள் பற்றியெல்லாம் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நள்ளிரவுல சூரியன் தெரியுமா? என்னங்க உளறிட்டு இருக்கீங்க? சூரியன் இல்லாம போனாதானே அதை இரவுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க கேட்கறது நல்லாவே தெரியுது. ஆனா நிஜமாவே நள்ளிரவுல சூரியன் ஒளி வீசக்கூடிய பல இடங்கள் இருக்கு. வாங்க இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சூரியன் காலையில உதிச்சி மாலையில அஸ்தமிக்கிறது அப்படின்னு புவியியல் கருத்தின் அடிப்படையில ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு. சூரிய ஒளியில சுமார் பன்னிரண்டு மணி நேரமும் மீதமுள்ள மணி நேரம் இரவு நேரமாகவும் நம்ம கணக்கிட்டு இருக்கோம். ஆனா எழுபது நாட்களுக்கு மேல சூரியன் மறையாத இடங்கள் உலகம் முழுவதும் இருக்கு. இந்த இடங்களை எல்லாம் நள்ளிரவில் சூரியன் மறையும் நிலம், சூரியன் மறையாத நிலங்கள், சூரியன் அஸ்தமனம் இல்லாத நிலங்கள் அப்படின்னு பல பெயர்களால அழைக்கப்படுது. ஐரோப்பால ஸ்காண்டினேவியா தீபகற்பத்தோட மேற்கு பகுதியில அமைஞ்சிருக்கக்கூடிய நாடு தான் நார்வே. இது அதிகாரப்பூர்வமா நார்வே ராஜ்யம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நாடு வடக்கே ஆர்டிக் பெருங்கடல், மேற்கே நோர்வா பெருங்கடல், தெற்கே வடகடல் என்பவற்றையும் ஸ்வீடன், பின்லாந்து, ரஷ்யா போன்ற நாடுகளோட நில எல்லைகளையும் கொண்டிருக்கு. ஆர்டிக் வட்டத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய நார்வே நள்ளிரவு சூரியனோட நிலம் அப்படின்னு அழைக்கப்படுது. மே முதல் ஜூலை இறுதி வரைக்கும் சூரியன் உண்மையிலே இங்க மறையறதில்லை. அதாவது சுமார் எழுபத்தாறு நாட்களுக்கு சூரியன் இங்க மறையிறதே இல்லையா. நார்வேயோட ஸ்வால்பார்ட்ல ஏப்ரல் பத்து முதல் ஆகஸ்ட் இருபத்தி மூணு வரைக்கும் சூரியன் தொடர்ந்து இங்க பிரகாசிச்சுக்கிட்டே இருக்குமா. இது ஐரோப்பாவோட வடக்கே மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியும் கூட. ஒருவேளை நீங்க இந்த நேரத்துல இங்க ஒரு ட்ரிப் நீங்க பிளான் பண்ணா இரவு இல்லாத நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நீங்க உணர முடியும். அது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு சுமார் இருபது மணி நேரம் வரைக்கும் சூரிய ஒளி பிரகாசமா இங்க வீசிட்டு இருக்கும். நார்வேல உப்பு நீர் ஏரிகளும் மலைகளும் மிக முக்கியமான சுற்றுலா தலங்களா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய கடற்கரைகள் உலகத்தோட முக்கிய சுற்றுலா தலங்கள்ல ஒன்றாக இடம்பெற்றிருக்கு. நான்குல ஒரு பங்கு காடுகளை கொண்ட இதன் மொத்த நிலப்பரப்பு இங்க போதுமான அளவு மழை வளத்தையும் அளிக்குது. நார்வே நள்ளிரவுல சூரியன் உதிக்கும் நாடு அப்படின்னு பெயர் பெற்றதாகவும் இருக்கு. உலகிலேயே கடல் நீர் ஏரிகள் அதிகம் கொண்ட நாடும் இதுதான். பூமியோட வடமுனையில சூரிய ஒளிய பார்த்து ரசிக்கக்கூடிய அழகிய நாடுகள்ல முதன்மையானதும் இந்த நாடு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பூமி நார்மலா ஒரு பந்து மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்படி இங்க அது சுத்தாது, கொஞ்சம் சாய்வான முறையில சுத்தும். கோடை காலத்துல வடக்கு பக்கம் சூரியனை நோக்கி சாஞ்சு நிற்கும். அப்படி சாயறதுனால ஆர்டிக் வட்டத்துக்கு மேல இருக்கக்கூடிய நார்வேல சூரியன் நிறைய நாட்கள் மறையாமலே இருக்கும். சூரியன் அடிவானத்துக்கு கீழே போனாலும் நார்வேயோட வடக்கு பக்கம் முழுசா இருள் நிக்காது. இதுதான் இதுக்கான காரணம். அது மட்டும் இல்லாம இன்னும் சில நாடுகள்லையும் சூரியன் இரவு நேரங்கள்ல மறையாமலே இருக்கு. அது எந்தெந்த நாடுகள் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். canada பகுதியும் கிட்டத்தட்ட பூமியோட வட அரைக்கோள பகுதியில அமைஞ்சிருக்கு. இந்த நாட்டோட வடகிழக்கு மாகாணங்கள் பல சூரியனோட பார்வையை அதிக நாட்கள் தாங்கக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. கோடை காலத்துல ஐம்பது நாட்கள் வரைக்கும் தொடர்ந்து இந்த பகுதியில பகலாவே காட்சி தருமா. அடுத்ததா ஸ்வீடன். ஸ்வீடன் நாட்டுல ஸ்டாக்ஹோம் அப்படிங்கிற பகுதியில நீங்க இரவு முழுவதுமே சூரியனை பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாம வெறும் கண்களாலேயே நம்ம சூரியனை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு சூரியன் மறையக்கூடிய அந்த ஒரு சில நிமிடங்கள் அங்க இருக்கும். ஸ்வீடனோட தலைநகர் பகுதியில சூரியன் நடுராத்திரியில மறைஞ்சி அதிகாலை மூணு மணிக்கு திரும்பவும் உதிக்கும். அது மட்டும் இல்லாம இந்த நாட்டுல குறைஞ்சது இருபத்தி ஒரு மணி நேரம் பகலாவே தான் இருக்குமா. அடுத்ததா finland. இந்த நாடு நடுராத்திரியோட சூரிய வெளிச்சத்துல தான் பெரும்பாலான கொண்டாட்டங்கள் கொண்டாடப்படுது. அங்கு கோடையை கழிக்க விரும்புறவங்க கோடை காலத்தோட மத்தியில மே ஜூன் மாத நாட்களை தேர்ந்தெடுக்கலாம். அந்த ரெண்டு மாதங்கள் முழுவதுமே சூரியன் அங்க மறையிறதே இல்லையா. அந்த நாட்கள்ல தான் மக்கள் இரவு நேரங்கள்ல படகு சவாரி, மீன்பிடித்தல் போன்றவற்றிலையும் ஈடுபடுவாங்களாம். நார்வே நாட்டுல வாழக்கூடிய தமிழர்கள் பெரும்பாலானவங்க இலங்கையோட யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை ஆகிய பகுதிகளில் இருந்து சென்றவங்க தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல ஏற்பட்ட இலங்கை உள்நாட்டு யுத்தத்தின் போது தமிழர்கள் புலம்பெயர்ந்து நார்வேல நிரந்தர வாழ்வாதாரத்தை தேடி இருக்காங்க. நார்வேல உள்ள தமிழர்களோட எண்ணிக்கை சுமார் இருபதாயிரத்திலிருந்து இருபத்தி ஐயாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதுல இலங்கை தமிழர்களோட எண்ணிக்கை சுமார் பதினையாயிரத்திலிருந்து இருபதாயிரம் இருப்பதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இவங்க பெரும்பாலும் நார்வேயோட தலைநகரான ஓஸ்லோ மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் கூடுதலா வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழர்கள் நார்வேயோட முக்கிய பகுதிகளில் ஒரு சமூகமா நிலை பெற்றிருக்காங்க மற்றும் தங்களோட கலாச்சாரம், மொழி, மதம் போன்றவற்றையும் தொடர்ந்து பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. நார்வேல உள்ள தமிழர்கள் பலரும் தொழிலாளர்களாகவும் தொழில் முனைவோராகவும் செயல்பட்டு வராங்க. குறிப்பா மருத்துவம், தகவல் தொடர்பு தொழில்நுட்பம், கட்டிட தொழில் மற்றும் வணிகம் போன்ற துறைகள்ல தமிழர்கள் பணியாற்றிட்டு இருக்காங்க. இவங்க தங்களோட வணிக செயல்பாடுகளை நார்வே மற்றும் பிற பசிபிக் நாடுகளுக்கும் விரிவாக்கியிருக்காங்க. நார்வேல இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் தங்களோட குழந்தைகளுக்கு தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரத்தை கற்பிப்பதுல ரொம்பவே ஆர்வம் உள்ளவங்களா இருக்காங்க. நார்வேல தமிழ் மொழி கூடங்கள், கலாச்சார மையங்கள், தமிழ் கல்லூரிகள் ஆகியவை தமிழர்களோட தமிழ் மொழி மற்றும் கலாச்சாரத்தை சிறந்த முறையில பின்பற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்குது. தமிழர்கள் தங்களோட மத வழிபாட்டுக்கான ஆலயங்களை நார்வேயிலேயே வச்சிருக்காங்க. சிவன் கோயில்கள், முருகன் கோயில்கள் போன்றவை அங்க செல்வாக்கு பெற்றதாகவும் இருக்கு.
இங்க தமிழர் திருவிழாக்கள், பொங்கல், தீபாவளி போன்றவையும் நார்வேயில பெரிய உற்சாகத்தோட கொண்டாடப்படுது. இது தமிழர்கள் மத்தியில ஒன்று கூடல் மற்றும் கலாச்சார பரிமாற்றத்திற்கும் வாய்ப்பு அளிக்கிறதா இருக்கு. நார்வேல வாழக்கூடிய தமிழர்கள் அவங்க இருக்கக்கூடிய நாட்டின் அரசியல் விவகாரங்கள்ல பங்கு கொள்வதிலையும் ஆர்வமா இருக்காங்க. இவங்க நார்வே அரசியல் அமைப்புல தங்களை ஒருங்கிணைத்து தங்களோட சமூக வளர்ச்சிக்காக அரசியல் தலைவர்களோட நெருங்கிய தொடர்பையும் ஏற்படுத்திக்கிட்டாங்க. நார்வே நாட்டுல வாழக்கூடிய தமிழர்கள் தங்களோட பாரம்பரியத்தை பேணியுள்ளதோடு நார்வே சமூகத்துல ஒருங்கிணைந்து தொழில், கல்வி மற்றும் கலாச்சாரம் ஆகிய துறைகளையும் சிறந்து விளங்கிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். Thank you.